அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்திகளை இன்னைக்கு மற்றவர்களுக்காக பயன்படுத்தி சில கவனமா இருக்கணுங்க. வாக்குவாதங்கள் யாருடனும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அனுசரித்து போறது ரொம்ப நல்லது. அன்புள்ளம் கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல் துன்பம் நினைக்காமல் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான வளம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் சுபகாரிய தினமாக, அதாவது பிறந்தநாள் அல்லது இதர திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செஞ்சால் இன்னும் நல்லது நடக்கும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கலாங்க. கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்பான பலன்களை தருங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்துக்கான கிரக நிலைகள் முதலில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக ராகு, சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகிறதுங்க. இன்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து சூரியனுடன் இணைந்து கொள்ளுதுங்க. எனவே இன்றைய தினம் மாலை முதல் உங்களுக்கு, அதாவது மதியம் பன்னிரெண்டே கால் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. எனவே சில முக்கியமான விஷயங்கள், முக்கியமான வேலைகள் ஏதாவது இருந்தால் காலையிலே முடிச்சிருங்க. முக்கியமான செலவுகள் ஏதாவது இருந்தாலும் சரி காலையிலே இன்றைய தினம் முடித்து விடுவது மிக மிக நன்மை வைக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் புத்தியில கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கலாம். எனவே இன்றைய தினம் புதிதாக எதையும் யோசித்து செயல்படுத்துறதுக்கான ஏற்ற தருணம் இல்லை. நன்றாக ஆலோசனை பெற்று எக்ஸ்பர்ட்டோடைய உதவிகள் பெற்று நீங்கள் முதலீடுகள் மற்றும் இதர முக்கிய காரியங்களை மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் இரண்டு நாட்கள் தள்ளி நீங்கள் மேற்கொள்ளுகளாங்க. புதன்கிழமை நீங்க உங்க காரியங்களை தள்ளி வச்சுக்கிறது மிகுந்த நல்ல பலன்களை தருங்க. முக்கியமான வேலைகள் செஞ்சு முடிக்க அப்படி வேணும் அப்படின்னா அது மதியத்துக்குள்ள நீங்க முடிச்சிருங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் இன்றைய தினம் இருக்கு. இறை வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் மனம் கட்டுப்பாடு இல்லாமல் அலைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மனக்கட்டுப்பாடு மட்டும் கொஞ்சம் இன்னைக்கு அதிக கவனமா நீங்க செலுத்தி இருந்துக்கிட்டீங்கன்னா மிகச்சிறந்த நல்ல தினமா அமையுங்க. எந்த விதமான ஒரு பயமும் இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லை. எதிர்மறை எண்ணங்கள், பயம் போன்றவை தான் இன்றைக்கு உங்களுக்கு எதிரி என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்க. எனவே அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து வருவது நல்லதுங்க.
எந்த காரியத்தை திட்டமிட்டு செய்ய முடியல அப்படின்னா, உங்களோட திட்டம் எல்லாமே பலிக்கல அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கான நேரம் வரும். எனவே நீங்கள் பொறுமையுடன் காத்திருப்பது நல்லதுங்க. அவசர அவசரமா அவசர கதியா எந்த காரியத்தையும் பைய பண்ணாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான காரியங்கள் செஞ்சே ஆகணுங்கிற காரியங்களை நீங்கள் மதியானத்துக்குள்ள முடிச்சிருங்க. கண்டிப்பாக நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உத்தியோகத்திலிருந்து நீங்கள் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கலாமா, விஆர்எஸ் போன்ற ரிட்டையர்மெண்ட் ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாமான்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருக்குங்க. அந்த மாதிரி எதுவும் முக்கிய முடிவுகள், வாழ்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசியமான முடிவுகளை இன்றைய தினம் நீங்கள் எடுக்க வேண்டாம். இரண்டு நாட்கள் முடிந்த அளவு தள்ளி போடுவது மிகுந்த நல்ல நல்ல பயன்களை தருவதாக அமையுங்க. அப்படி இல்லைன்னா தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது சக்தி அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால நீங்கள் உங்கள் சக்தியை மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய நாள் உங்களது சக்தி வீணாக போய்விட வாய்ப்புகள் இருக்குது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் அல்லது உறவினர்கள் என நெருங்கியவர்கள் யாராக இருந்தாலும் உதவிகள் செய்வதற்கு உங்களது சக்தியை செலவிடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நிதியுதவி உங்களது பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்று இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் யாரை நம்பியும் பணம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கொடுத்து நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம். நன்றாக தகுந்த ஆலோசனைகளையும் பெற்று நீங்கள் இன்றைய தினம் முதலீடுகள் மேற்கொள்ளலாம். யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பணம் கொடுங்க. எழுத்துப்பூர்வமாக எழுதி வைக்கிறது, எழுதி வாங்கிட்டு பணம் கொடுக்கறது இன்னும் நல்லதுங்க. எப்போ தரப்போறீங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் இன்னைக்கு கன்ஃபார்மாக பேசிட்டு பணம் கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னா மட்டும் அப்படி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா புதன்கிழமை நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லிவிடுங்க. கொஞ்சம் நழுவிட்டு நீங்கள் இப்போ ரெண்டு நாள் என்னால் இங்கே வர முடியாதுங்க, பணம் புரட்ட முடியாது, நம்ம புதன்கிழமை பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிவிடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒத்துழைச்சாதான் உங்களோட யாரும் சண்டை போட முடியும். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. இன்றைய தினம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கோபப்பட வேண்டாம், அமைதியாக இருங்கள். உங்களுக்கான வேலைகள் வரும்பொழுது நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எந்த விதமான கோபம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் உங்களை சுற்றி நடந்தாலும் நீங்கள் பொறுமையுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் உங்களது நிலையை உங்களது வாழ்க்கை துணை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நீங்கள் பக்குவமாக எடுத்துரைப்பதோ அல்லது நடந்து கொள்வதோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலனை தருவதாக அமையுங்க. எனவே அதற்கான முயற்சிகளை இன்றைய தினம் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது அதிர்ஷ்டத்தை இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள நீங்கள் இன்னைக்கு அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் ஆறு, நம்பர் சிக்ஸ் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னா தான் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடணும் நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் தான், எங்களுக்கும் வந்து நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மதியானத்துக்குள்ளார உங்களது காரியங்கள் எல்லாத்தையும் முடிச்சிருங்க. அனுசரித்து வளைஞ்சு கொடுக்க போகிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அதனால இன்னைக்கு நீங்கள் அதில் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உயர் பொறுப்பில் இருக்கிறவர்களிடம் நீங்கள் குறிப்பாக ரொம்ப அனுசரணையாக நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த விதமான கோவப்படக்கூடிய சூழ்நிலை உங்களது அலுவலகத்தில் இருந்தாலும் நீங்கள் சற்று பொறுமையுடன் கையாளுங்கள். உங்களுக்கான நேரம் வரும், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் ஒரு இரண்டு நாட்கள் பொறுமையாக இருப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சமுதாயம் மற்றும் தொண்டு சார்ந்த பணியில் ஈடுபட்டவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் மூலமாக உங்களுக்கு சில நிதி சிக்கல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, அல்லது உங்களது சேமிப்பு பணம் குறைய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டுல எதுவும் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் அத்தியாவசியமாக இருந்தால் மட்டும் நீங்கள் செய்யுங்க. இப்போ செஞ்சே ஆகணுங்கிற மாதிரி செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு மீதி செலவுகளை நீங்கள் தள்ளி போகிறது புத்திசாலித்தனங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறதும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக உங்களுடைய மூத்த உடன் பிறந்தவர்களோட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செஞ்சு முடிக்காம யோசிச்சு எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று முக்கிய முடிவுகளை எடுங்கள் நண்பர்களே. நல்ல பலன்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது நமது வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Have a wonderful day.